டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர். சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.
கணவர் அப்பா இறந்து எட்டு மாதம் ஆகிறது, நாங்கள் சாம்பிராணி போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இல்லை, பொதுவாகவே சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது அவங்க குல வழக்கப்படி வர விஷயம். ஒவ்வொருத்தர் பதினாறு நாள்லேயே முடிச்சிருவாங்க, ஒவ்வொருத்தர் மூணு மாதத்துல முடிப்பாங்க, ஒவ்வொருத்தர் ஒரு மாதத்துல முடிப்பாங்க. அவங்களுடைய தேவைகள் அதாவது அதை பங்கு பங்காளிங்கன்னு சொல்லுவாங்க. அது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவங்கள தான் கேட்டு தெளிவு பண்ணணும். ஏன்னா இது பொதுவான விஷயம் கிடையாது. கல்லுப்பு நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை சேர்த்து வைக்கலாம். ஒரு வாரம் முழுக்க சேர்த்து வச்சு அதை ஓடுற தண்ணியில் திரும்ப கரைச்சிடலாம். நான் ஃப்ளாட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னும் போது ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் ஃப்ளாட்லேயே சிங்க்லேயே போட்டு நீங்கள் அதை தண்ணீரை கரைச்சிடலாம். அது எந்த தோஷமும் கிடையாது, தாராளமாக செய்யலாம்.
கிழக்கு பார்த்து சாமி இருக்கும், அதே போல நம்ம கிழக்கு பார்த்து தான் சமைக்கவும் கூட செய்வோம். இதை தாண்டி முக்கியமா நம்ம வீட்டுல கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா என்ன?
கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக விளக்கேற்றுறீங்க, ஃபாலோ பண்ணுறீங்க, நல்ல விஷயம். சமையலறையும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்க, நல்ல விஷயம். அதை தாண்டி எந்த வகையில் எந்த திசையில் சாப்பிட்றீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் முதல்ல எந்த திசையில் சாப்பிட்டா என்னென்ன நன்மை கிடைக்கும்னு சொல்கிறேன். அதை தயவு செஞ்சு அனைத்து நண்பர்களுமே சிஸ்டமேட்டிக்காக ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக அதுக்கான ரிசல்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். முதல்ல தெற்கு திசை. இப்போ எங்கள் வீட்டில் ஒரு பையன் இருக்கிறான், சரியாக படிக்க மாட்டான்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அவசியம் அவனை கிழக்கு திசையை நோக்கி உட்காந்து படிக்க சொல்லுங்கள், சாப்பிட சொல்லுங்கள். அவனுக்கு கல்விக்கான விஷயங்கள் அவனுக்கு செம்மையாக வரும். உங்களுக்கு வீட்டில் செல்வம் சேரணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா ஒட்டுமொத்தமாகவே எல்லாருமே நீங்கள் திருமணத்துக்கு போய் வாழ்த்துறீங்களோ இல்லையோ, அது ரெண்டாவது கட்ட நிகழ்ச்சியாக வச்சுக்கோங்க. இறப்பு அப்படின்னு கேள்விப்பட்டுட்டீங்கன்னா யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் தயவு செஞ்சு உதவி செய்யுங்க. அது மிகப்பெரிய புண்ணியம். உங்கள் எட்டு தலைமுறைக்கு அந்த புண்ணியம் வந்து சேரும். ரெண்டாவது தான் கோயில். முதல் விஷயம் எதுனா சுடுகாடு.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு Palaru Swamigal இணைந்திருக்கிறார். அவரிடம் நிறைய கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, நம்மளுடைய போன பதிவை பார்த்துட்டு நிறைய மக்களுக்கு நிறைய சந்தேகம் வந்திருக்கு. அவங்களுடைய சந்தேகங்களை வந்து உங்களிடம் நான் கேட்கிறேன், அவங்களுக்கான பதில்களை கொஞ்சம் நீங்க சொல்றீங்க. ஆஹ் முதலாவது கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, புவன சண்முகம் அவரை ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஐயா வணக்கம், டெய்லி நீங்க சாம்பிராணி போட சொன்ன மாதிரியே வந்து சாம்பிராணி போடுறேன். ஆஹ் மாடத்துல விளக்கு ஏத்தி வைக்கிறோம். பட் எங்களுக்கு வந்து லோன் இருக்கு, கடனும் இருக்கு, அதாவது வேலையும் இல்லாம இருக்கு, ஜாப்லெஸ்ஸா இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு காமெண்ட்டை போட்டிருக்காரு. அவருக்கான பதில் அப்படிங்கிறது என்னங்கய்யா?
இல்லை, இதை பதில்னு சொல்றதை விட இப்போ அவர் சாம்பிராணி ஏற்கனவே போட்டு வர்றாரு, சுபிட்சத்தை தரும். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய விஷயத்தை அவர் கண்டினியூ பண்ணுறாரு, தவறு கிடையாது. ஆனால் ஜாதக ரீதியாக அவருடைய கோச்சார கிரகங்கள் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதை பார்த்து தான் அந்த முடிவு சொல்லணும். இருந்த போதிலும் இது ஒரு தீர்வு ஏற்படுத்துமா அப்படின்னா அந்த சாம்பிராணி வந்து கண்டிப்பாக தீர்வு ஏற்படுத்தி கொடுக்கும். எதுவுமே ஒரு ப்ராக்டிஸாக பண்ணணும். நான் ஒரு வாரம் செஞ்சுட்டேன் கிடைச்சிருமானா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை செய்யும்போது தான் அது நீடித்து நிலைச்சு நிற்கும். இருந்த போதிலும் கடன் சார்ந்த விஷயத்தை கேட்டிருக்காரு.
பக்கத்தில் லட்சுமி நரசிம்மர் கோயில் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு போக சொல்லுங்கள். அதே மாதிரி வேலை சார்ந்த விஷயத்துக்கு அவங்களுக்கு இமீடியட்டாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்னா அங்காள பரமேஸ்வரி போய் வணங்க சொல்லுங்கள். அதுக்கான தடைகள் நீங்கி சுபிட்சமான விஷயம் நடக்கும்.
அதாவது புவனேஷ் சண்முகம் அவருக்கான பதில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்து வந்து ரூபவதி ரூபவதி வந்துட்டு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, வீட்டுல வந்து தையல் மெஷின் பத்தி நம்ம போன காணொலியில சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தோம். நீங்க வீட்டுல தையல் மெஷின் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா என்னோட வீட்டுல வந்து தையல் மிஷின் இருக்கு, அது மூலமா தான் நான் மாசத்துக்கு வந்து பத்து ரூபாய் அந்த மாதிரி சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க.
இல்லை, இருக்கக்கூடாது நம்ம எங்கேயுமே சொல்லலை, பயன்படுத்தாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்போம். அதை சரியாக கவனிக்க நினைக்கிறேன். எந்த பொருளுமே நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகிற பொருளை பயன்படுத்தணும், செயல்பாட்டுக்கு வரணும். வெறுமனே வச்சுருந்தா அது ஒரு ஒரு சில சில தோஷங்களை உருவாக்கி தரும். நான் அதான் தெளிவாக சொல்லியிருப்பேன், ஐயா வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது, யாருக்கா கொடுத்து விட்டு கொடுத்துருங்க, நம்மளால் பயன்படுத்த முடியலன்னா. இப்போ அவர் வருவாயே அதில் வருதும் போது அது தாராளமாக அவர் பயன்படுத்துறது தப்பு கிடையாது. சும்மா இருக்கக்கூடாது, அதான் அவங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். அம்மா உங்கள் வீட்டில் தையல் மிஷின் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு பயன்படுத்துங்கள். பயன்படுத்த பயன்படுத்த சுபிட்ச நிலவும். சும்மா வச்சிருந்தா அது ஒரு மூணு நாலு கிரக சேர்க்கை இருக்குது, அது உங்களுக்கு தேவையற்ற சங்கடத்தை கொடுக்குன்னு சொல்லியிருக்கோம். தயவு செஞ்சு அவங்க பயன்படுத்த சொல்லுங்கள், நல்ல விஷயம் நடக்கும்.
நிச்சயமா, அதாவது எந்த பொருள் இருந்தாலும் கண்டிப்பாக அதை பயன்படுத்தி ஆகணும்.
கண்டிப்பாக பயன்படுத்தணும், தேவையில்லை.
இல்லைன்னா அந்த பொருளை வந்து வாங்காம இருக்கிறது.
எதுக்கு நீங்கள் உங்கள் யாருக்கும் இது யூஸ் இல்லாத விஷயம், அது ஒரு நீங்கள் வந்து அது பொருளாக பார்க்குறீங்க, நாங்கள் அதோடைய கிரகத்தினுடைய காரகத்துவமாக பார்க்குறோம். ஒரு வெங்காயமாக இருந்தாலும், ஒரு கருவேப்பிலையாக இருந்தாலும், ஒரு பச்சை மிளகாக இருந்தாலும், ஒரு மஞ்சளாக இருந்தாலும், ஒரு குங்குமமாக இருந்தாலும், ஒரு பேனா வந்தாலும், பென்சிலாக இருந்தாலும், ஒரு கிரகத்துடைய தன்மையை புரிந்தியது எதுவாக இருந்தாலும் அது நம்மளுக்கு நன்மையான விஷயத்தை கொடுக்குமா அல்ல துன்பமான விஷயத்தை கொடுக்குமான்றது தான் நம்ம ஜாதக ரீதியாக சொல்கிறோம். அப்போது உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க, தேவையற்ற பொருட்களை நிவர்த்தி வெளியே அனுப்பிச்சிருங்க.
நிச்சயமா அடுத்த கேள்விக்கு போயிடலாம். ஆஹ் இந்திராணி இவங்க வந்து கேட்டிருக்காங்க என்னன்னா, இவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு. வாசல்ல விளக்கேற்றக்கூடாது, மாடம் அமைத்து விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய
மாடம் அமைத்து விளக்கேத்தணும் இல்லை, முன்ன எல்லா வீட்லேயும் மாடம் இருந்தது. இன்னைக்கு எந்த வீட்டில் மாடம் இருக்குது? இப்போ அவங்க தாராளமாக மாடம் இருந்துச்சுன்னா உண்மையிலே பெருமைக்குரிய விஷயம். தயவு செஞ்சு கண்டினியூ பண்ணுங்க. மாடம் இருந்தால் சுபிட்சம், நல்ல விஷயந்தான். இன்றைக்கி ஃப்ளாட்டில் எங்கே மாடம் வச்சது பார்த்துருக்கீங்களா? வேறு வழி இல்லை, காலங்கள் சுருங்கி போச்சு. இப்போ உண்மையில் பார்த்தீங்கன்னா மாடம்ன்றது இப்போ அந்த பழைய காலத்து வீடெலாம் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கும், இப்படி போட்டு விளக்கு வைக்கிற மாதிரி இருக்கும், இன்னும் டெப்த்தாக இருக்கும், கோயில் மாதிரி வச்சுருப்பாங்க. பழமையான எல்லா வீட்லேயுமே அது ஒரு சுபிட்சமான மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய சொல்லி வாஸ்து பிரகாரம் அந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இன்றைக்கி வாஸ்து பிரகாரம் வீடு கட்டினாலும் கூட மாடம் இருப்பதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பூஜை ரூமே நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒரு பாக்ஸ் மாதிரி தான் வாங்கி வைக்கிறோம் இடம் இல்லைன்னும் போது. அப்போ மாடம் இல்லாத என்ன பண்ணுவாங்க, வாசலில் தான் வச்சாகணும், வேறு வழி இல்லை. ஒரு சில விஷயத்த நம்ம எதுவும் ஆல்டர்னேட்டிவ் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது. ஃப்ளாட்டில் இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, ஃப்ளாட்டில் இருக்கிறீங்க, என்ன பண்ண முடியும்?
மாடம் இருப்பவர்கள் தயவு செஞ்சு மாடத்தை பயன்படுத்துங்க. இல்லாதவர்கள் வேறு வழியே இல்லை, நிலைவாசல் தான் வச்சாகணும், வேறு வழி இல்லை,
அதாவது மாடம் அப்படிங்கிறது இல்லைன்னா நிலைவாசல் தான், வேற ஆப்ஷன் இல்லை.
வேறு வழி இல்லைல்ல, என்ன பண்ண முடியும்?
அடுத்த கேள்வினா, காலையில் முதல் நாள் வீட்டு வாசலுக்கு மேல விளக்கு ஏற்றி வைப்பேன். நான் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கிறேன். நான் உலர்ந்த மாட்டு சாணத்தை சேமித்து வைத்திருக்கிறேன். தினமும் காலையில் நான் சிறிது மாட்டு சாணம், மஞ்சள் தூள் மற்றும் கல்லுப்பு ஆகியவற்றை தண்ணீரில் கலந்து எங்கள் நுழைவாயிலின் முன் தெளிப்பேன். அரிசி மாவை பயன்படுத்தி ஒரு சிறிய ரங்கோலி கோலம் போட்டு அலங்கரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரஞ்சனி வந்து எழுதியிருக்கிறாங்க. இவ்வளவு விஷயம் நான் செய்யறேன் அப்படின்ட்டு.
அருமையான விஷயம், நிறைய நல்ல விஷயம் சொல்றீங்க. இது மற்றவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஃப்ளாட்டை பற்றி பேசுகிறோம். ஒரு சில சூழ்நிலை இப்போ அந்த சூழ்நிலையை தனக்காக பண்ணிட்டாங்க பாருங்க, வடிவமைச்சிட்டாங்க பாருங்கள். இப்போ சாணத்தை வச்சு முழுசாக கழுவ முடியலனாலும் சாணத்தை பிடிச்சி தான் நம்ம பிள்ளையாரை பிடிச்சி வைப்போம். ரொம்ப அற்புதமான விஷயம் செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக அவங்க வீட்டில் சுபிச்ச நிலவும். இதை மற்றவங்களும் இந்த ஃப்ளாட் இருக்கிறவங்களும் இதை தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. நம்ம முடியலன்ற விஷயத்தை பாருங்கள், அவங்க எவ்வளோ சாதாரணமாக பண்ணாங்க. நாங்கள் ஊரில் சொல்லுவோம், இந்த வரட்டின்னு சொல்லுவோம், சாணத்தை வரட்டின்னு சொல்லுவோம். வரட்டியை பயன்படுத்துங்கன்னு, எந்த ஒரு வகையிலையாவது பயன்படுத்துங்கன்னு. அந்த காலத்தில் கொசு எல்லாம் விரட்டுறதுக்கெல்லாம் இன்றைக்கி என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் நடு வீட்டில் கொளுத்தி வைப்பாங்க. அது புகை பிடிக்காது. அது சுவாசிக்கும் போது நம்மளுக்கு நன்மை. இப்போ யாகம் நடத்துகிற புகையை நம்மளுக்கு நன்மைன்னு ஏன் சொல்கிறோம்? அது எல்லாமே மூலிகை சார்ந்த பொருட்கள். அப்போ சாணம்ன்றது மகாலட்சுமியுடைய ஒரு உண்மையான தூய்மையான பொருள். அப்போ அதை வச்சு தான் நம்ம பிள்ளையாரை பிடிச்சி வணங்க ஆரம்பிக்கிறோம். இப்போ அவங்க பயன்படுத்துகிற முறை அற்புதமான முறை. ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு அவங்கள ஃபாலோ பண்ணி பயன்படுத்துங்க, சுபிட்சம் கிடைக்கும்.
நிச்சயமா இதுக்கு முன்னாடி தான் ஃபிளாட்ஸ்ல இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசணும்.
ஆமாம் ஆமாம்,
அடுத்த பதிலே வந்து இவங்க மூலமா நம்மளுக்கு இந்த நேர்களுக்கு கிடைச்சிருக்கு.
உண்மைதான்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, வியாழன் காலை எட்டு ஒன்பது மணி அல்லது இரவு எட்டு ஒன்பது மணிக்கு சாம்பிராணி போட போடணுமா அப்படின்ற ஒரு கேள்வி அவங்களுக்கு, காலையா அல்லது இரவா அப்படின்ட்டு.
இரவு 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 நேரத்தில் போகிறது தான் சுபிட்சமான விஷயம். அது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சித்தர்கள் வழி வந்த ஒரு பரிகாரம். அதில் வியாழக்கிழமை அதே மாதிரி இரவு நேரத்தில் போட சொல்லுங்கள். அவங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயம் அவங்க லைஃப் நடக்க ஆரம்பிக்கும். இரவு நேரத்தில் தான் போடணும், கண்டினியூ பண்ண சொல்லுங்கள்.
அடுத்து வந்து மித்ரன் அவருடைய கமெண்ட் என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா, கணவர் அப்பா இறந்து எட்டு மாதம் ஆகிறது, நாங்கள் சாம்பிராணி போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இல்லை, பொதுவாகவே சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது அவங்க குல வழக்கப்படி வர விஷயம். ஒவ்வொருத்தர் பதினாறு நாள்லேயே முடிச்சிடுவாங்க, ஒவ்வொருத்தர் மூணு மாதத்தில் முடிப்பாங்க, ஒவ்வொருத்தர் ஒரு மாதத்தில் முடிப்பாங்க. அவங்களுடைய தேவைகள் அதாவது அதை பங்கு பங்காளிங்கன்னு சொல்லுவாங்க. அது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவங்கள்ட்ட தான் கேட்டு தெளிவு பண்ணணும். ஏன்னா இது பொதுவான விஷயம் கிடையாது. இப்போ வீட்டில் விளக்கும் ஏற்றக்கூடாது. ஒரு சில விஷயத்துக்கு தீட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறு மாதமோ ஒரு வருட காலமோ ஒரு பீரியட் டைம் இருக்கும். அதனால் இது போன்ற விஷயங்களை மற்றவங்ககிட்ட யார்கிட்டையும் தயவு செஞ்சு கேட்கக்கூடாது. உங்கள் சொந்த பந்தத்தில் விசாரித்து நமக்கான அந்த இறப்பு காலத்தினுடைய காலம் எவ்வளோ நாள், மூணு மாதமாக ஒரு மாதமானு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு செய்யணும். தற்போதைய சூழலில் எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. அதுதான் உண்மையான விஷயம். மனதளவில் இறைவனை வேண்ட சொல்லுங்கள் போதும். இதே விஷயத்த இறைவனுக்கு தெரியும், அந்த குடும்பத்தில் என்ன நடந்துச்சுன்னு இறைவனுக்கு தெரியும். அதனால் தாராளமாக மனசில் பதிவு பண்ணி செய்ய சொல்லுங்கள். இது போன்ற விஷயங்கள் இப்போ தேவையில்லை இது போன்ற சமயத்தில்.
அடுத்த கேள்வி வந்து கையில வாங்கின கல்லுப்பை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க தேன்மொழி.
கல்லுப்பு நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை சேர்த்து வைக்கலாம். நீங்கள் டெய்லி வச்சு வணங்குறீங்க, ஒரு பேப்பரில் போட்டு வைங்க, இல்லை பவுலில் போட்டு வைங்க. ஒரு வாரம் முழுக்க சேர்த்து வச்சு அதை ஓடுற தண்ணியில் திரும்ப கரைச்சிடலாம். உங்கள் சிங்க் இருந்தாலும் போட்டு கரைக்கலாம். இதுக்கு அதுக்கு எந்த தொடர்பும் இல்லை. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இல்லை ஃபைவ் டேஸ் இருந்தால் தான் நல்லது. டெய்லி கரைக்கிறதுனால உங்கள் விஷயம். ஆனாலும் சேமித்து தான் நீங்கள் ஒரு ஒரு வாரம் பொறுத்து கரைக்கணும். ஓடுற தண்ணி எங்கன்னா இருந்துச்சுன்னா உங்களுக்கு பக்கத்தில் ஆறோ நீரோட இருந்தால் அங்கே போய் கரைக்கிறது உத்தமம். நான் ஃப்ளாட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னும் போது ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் ஃப்ளாட்லேயே சிங்க்லேயே போட்டு நீங்கள் அதை தண்ணீரை கரைச்சிடலாம். அது எந்த தோஷமும் கிடையாது, தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி இந்த கல்லுப்பு நீங்கள் வந்து பிரார்த்தனை முன் வைக்கிறீங்க, அந்த வணங்குறீங்க, ஓடுற தண்ணியில் மட்டும்தான் கலக்கணும். செடியோ மரமோ அங்கே எடுத்துன்னு போய் இதை போடக்கூடாது. அது இந்த விஷயங்கள்ன்றது நம்ம நம்ம பிரார்த்தனை விஷயன்றது வேறு, அந்த விஷயன்றது வேறு. உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சிங்க் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வீட்லேயே வந்து கரைச்சிடுங்க. இல்லை பக்கத்தில் ஆறு குளம் குட்டை இருக்குதுன்னா தா ரொம்ப சுபிட்சம், அங்கே எடுத்துன்னு போய் கரைச்சிடுங்க. செடி அப்படின்ற மாதிரி விஷயத்தில் எங்கேயுமே செடியோ மரத்துலேயோ இந்த தண்ணியை போய் கரைக்கக்கூடாது, இந்த உப்பை கரைக்கக்கூடாது. வேறு சில ஒரு விஷயத்தை தான் மட்டும் தண்ணியை போய் செடிக்கு பயன்படுத்துமே தவிர்த்து இந்த பிரார்த்தனை இந்த கல்லுப்பு விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் செடியும் மரத்துலேயும் இந்த தண்ணியை எடுத்துன்னு போய் அவசியம் ஊற்றக்கூடாது. நேரில் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக செய்யணும்.
பொதுவாகவே எல்லா வீட்லேயும் இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, கிழக்கு பார்த்து சாமி இருக்கும். அதே போல் நம்ம கிழக்கு பார்த்து தான் சமைக்கவும் கூட செய்வோம். இதை தாண்டி முக்கியமாக நம்ம வீட்டில் கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா என்ன?
யாராக இருந்தாலும் வெளியே போயிட்டு வந்தால் வீட்டுக்குள்ளே முதல்ல ஒரு நிம்மதி ஃபஸ்ட்டு வேணும். அப்போது வீட்டுக்குள்ளே வந்து நிம்மதி, உணவு, உறக்கம், இது மனிதனுக்கு மிக மிக முக்கியமான விஷயங்கள். அப்போது நீங்கள் பூஜை ரூமை கரெக்டாக வச்சுட்டீங்க, கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக விளக்கேற்றுறீங்க, ஃபாலோ பண்ணுறீங்க, நல்ல விஷயம். சமையலறையும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்க, நல்ல விஷயம். அதை தாண்டி எப்படி எந்த வகையில் எந்த திசையில் சாப்பிட்றீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. எல்லாமே அறக்க பறக்க எல்லாம் செய்கிறீங்க, எல்லாம் செய்கிறீங்க. ஆனாலும் இந்த உணவு முறையில் எத்தனை பேர் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறீங்க, அந்த திசையை ஃபாலோ பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு கொஞ்சம் குறைவான விஷயந்தான் அதில் நான் கேள்விப்படுறேன். நிறைய பேர் திசையை ஃபாலோ பண்ணுறதில்ல. அதாவது எப்படின்னா, முன்னோர்கள் சொல்லுவாங்க, ஒரு தவம் போல் உணவை சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அது ஒரு தவம். உணவு நம்ம உண்றது ஒரு தவம். அவ்வளோ பெரிய அற்புதமான விஷயங்கள் இருக்கக்கூடிய விஷயந்தான் உணவு. அப்போ அந்த உணவை மதித்து நம்ம சாப்பிடணும். அதை எப்படி சாப்பிடணும்னு சித்தர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. ரொம்ப எளிமையான விஷயந்தான். எது போன்ற முறையில் சாப்பிடும்போது நன்மை. இப்போ பொதுவாக வாழை இலை தான் ஒரு காலத்தில் கலாச்சாரமாக இருந்தது. இன்றைக்கி வாழை இலை என்ற விஷயம் குறைஞ்சிச்சு. ஏன் வாழை இலை மையப்படுத்தினாங்கன்னா, அந்த மருத்துவம் சார்ந்த குணங்கள் உண்டு, ஆன்மீக சார்ந்த விஷயங்களும் உண்டு, அறிவியல் சார்ந்த விஷயம் உண்டு, விஷ முறிவுக்கான பல விஷயங்கள் உண்டு, பல நன்மையான விஷயங்கள் உண்டு, நிறைய விஷயங்கள் அந்த வாழை இலையில உண்டு. அது ஒரு வகை. இப்போது நம்ம திசைக்கு வருவோம். இல்லை எல்லாமே வீட்டில் நம்ம ஒரு ஃப்ளாட்டில் இருக்கிறோம்.
ஒரு சில விஷயங்கள் வாஸ்து பிரகாரம் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். இங்கே எல்லாருக்குமே வாஸ்துடைய நாலேஜ் இருக்குமா அப்படின்னா குறைவு தான். இருந்த போதிலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் ஒரு சில சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணும்போது நமக்கு நன்மையான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் வர ஆரம்பிக்கும். அப்போது இப்போ நம்ம சாப்பிட்ற விஷயத்தில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தரணும், உறங்கும் விஷயத்தில் இம்பார்ட்டன்ட் தரணும். அப்போ இதில் முதல்ல சாப்பாட்டுக்கு வருவோம். நீங்கள் முதல்ல எந்த திசையில் சாப்பிட்டா என்னென்ன நன்மை கிடைக்கும்னு சொல்கிறேன். அதை தயவு செஞ்சு அனைத்து நண்பர்களுமே சிஸ்டமேட்டிக்காக ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக அதுக்கான ரிசல்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். முதல்ல தெற்கு திசை, இது வீட்டில் இருக்கிற குடும்பத் தலைவருங்க அவசியம் பயன்படுத்துங்க. பேர் புகழும் கிடைக்கும். ஆக்சுவலாக அது வந்து ஒரு அற்புதமான திசைன்னு சொல்லலாம். நீங்கள் ஓடி ஆடி உழைச்சாலும் உங்களுக்கான புகழ் அப்படின்ற ஒரு உச்சாணைக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் தெற்கு திசையை நோக்கி உட்காந்து சாப்பிடுங்க. அது ரொம்ப அற்புதமான ஒரு புகழை உங்களை தேடி வரவேற்று கொண்டு வரக்கூடிய தன்மை அந்த தெற்கு திசைக்கு உண்டு. நீங்கள் ஒவ்வொரு மனிதனுமே என்னதான் நீங்கள் ஓடி ஆடி உழைச்சாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு திருப்தின்னு ஒரு விஷயம் வேணும் இல்லை. நம்ம அந்த நிலையை அடைஞ்சிட்டோம், நம்ம நாலு பேர் மதிக்கணும் செய்யணுன்ற ஒரு விஷயம் வரும் இல்லை உங்களுக்கு. அப்போது அது போன்ற நிலைமை உங்களுக்கு ஏற்படணும் அப்படின்னா நீங்கள் தெற்கு திசையை நோக்கி சாப்பிட்றது அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். அடுத்து மேற்கு, ரொம்ப முக்கியமான விஷயம். மேற்கு மகாலட்சுமியுடைய திசை அது. ஆக்சுவலாக உங்களுக்கு வீட்டில் செல்வம் சேரணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா ஒட்டு மொத்தமாகவே எல்லாருமே, இன்னும் நான் கொஞ்சம் வெளிப்படையாக சொல்லப்போனால், நீங்கள் அந்த காலத்துலலாம் பாருங்கள், வரிசையாக உட்கார வச்சு தான் சாதம் போடுவாங்க. கீழே சம்மணம் போட்டு அற்ப அற்புதமாக வந்து சப்பாங்கலம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி போட்டு உட்காந்து தான் சாப்பிடும். வாழையில போட்டு பரிமாறுவாங்க, ஒன் பை ஒன்னாக வச்சு வரிசையாக உட்காந்துருப்பாங்க. அப்போ இந்த திசைக்கு அவ்வளோ முன்னோர்கள் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அப்போ இந்த மேற்கு திசையை நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர் அனைவருமே மேற்கு திசையில் உட்காந்து ஒன்றா சாப்பிடுங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த மகாலட்சுமி அப்படின்ற விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வர வச்சு ஆக்டிவேஷன் ஆகிடும். நீங்கள் இது எல்லாமே அனுபவத்தில் மட்டும் தான் உணர முடியும். நான் இன்றைக்கி ஒரு நாள் உட்காந்து சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. சிஸ்டமேட்டிக்காக இன்னிலேருந்து ஓகே நம்ம எல்லாருமே மேற்கு திசையை நோக்கி உட்காந்து சாப்பிட பழகுவோம் அப்படின்னு குடும்பத்தில் ஒரு கட்டுப்பாடாக இருந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் மெல்ல மெல்ல மகாலட்சுமி வாசம் செய்ய ஆரம்பிக்கும். விரயங்கள் ஏற்படாது. நீங்கள் எவ்வளோ தான் காசு சம்பாதிச்சு நிறைய பேர் விரயம் வருது, நம்ம நிறைய பேர் புலம்புறாங்க, ஐயா நிறைய சம்பாதிக்கிறீங்க ஆனால் கையில் காசு தங்க மாட்டேன்னு சொல்லி புலம்புறாங்க. அவங்களுக்கான முதன்மையான டிப்ஸ் இதுதான். நீங்கள் மேற்கு நோக்கி உட்காந்து சாப்பிட்டு பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு வருவாய் பெருகும், விரயங்கள் தடுக்கப்படும். அவசியம் சின்ன குழந்தையிலேருந்து யாராக இருந்தாலும் எவ்வளோ வயதான இருந்தாலும் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமாக நன்மை கிடைக்கும்.
அடுத்து வடக்கு திசையில உட்கார்ந்து சொன்ன
இல்லை வடக்கு பயன்படுத்தக்கூடாதும்மா, அது சிவனுக்கான திசை. எந்த சூழ்நிலையும் உணவு சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, நம்ம உறங்குறது இருந்தாலும் வடக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது. அது ஒரு சில காரணங்கள், ஒரு சில நபர்கள் மட்டும்தான் அந்த வடக்கு திசையை பயன்படுத்தணும். நம்ம நம்மளை போன்ற சராசரி மனிதர்களோ இல்லத்தரசிகளோ யாருமே வடக்கு திசையை எந்த சூழ்நிலையும் நம்ம பயன்படுத்தக்கூடாது.
அது வேறு சில விஷயத்துக்கு மட்டும்தான் வடக்கு திசை பயன்படும். அதனால் சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் இதெல்லாம் நம்மளே ஆல்டர் பண்ணிக்கலாம். அப்போ இந்த திசைகளுக்கான முக்கியத்துவம், அந்த திசையில் உட்காந்து நம்ம அமர்ந்து சாப்பிடும்போது எந்த மாதிரி விஷயங்கள் நன்மை கிடைக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து செய்யலாம். அந்த முடிவு நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் எந்த சூழ்நிலையும் வடக்கு பார்த்து உட்காந்து சாப்பிடாதீங்க. அது உங்களுக்கு தேவையற்ற பல சங்கடங்களையும் அது அவசியமில்லாத தொந்தரவுகளை கொடுக்கும். ஆனால் வடக்கு திசையை தவிர்ப்பது மிக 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 நல்லது.
வடக்கு வேண்டவே வேண்டாம்,
வடக்கை தவிர்த்துருங்க, அது வேற விஷயத்தான் பயன்படும்.
அடுத்து கிழக்கு திசையில நம்ம அந்த பக்கமா இருந்து உணவு அருந்தினோம்னா என்ன மாதிரியான பலாபலன்கள் எல்லாம் கிடைக்கும்?
கிழக்கு திசை ஆக்சுவலாக இந்திரனுக்கு உரிய திசை. உணவு செரிமானம் ஆகிறதுக்கும் மூளை வந்து சுறுசுறுப்பாக செயல்படுறதுக்கும் நிறைய பாசிட்டிவான விஷயங்களை நம்ம எனர்ஜி கொடுக்குறது கிழக்கு திசை. கிழக்கை நீங்கள் எந்த சூழ்நிலை வேணால் பயன்படுத்தலாம். அது உணவு பழக்கமாக இருந்தாலும் சரி, இறை வணக்கத்துக்காகவும் சரி, பொதுவான விதி கிழக்கு பயன்படுத்தும் போது பல நன்மைகள் உங்களை வந்து சென்றடையும். முதல்ல வந்து நீங்கள் சாப்பிட்ற உணவு செரிமானத்துக்கான சயின்டிஃபிக்கான நிரூபிக்கப்பட்ட உண்மை. இப்போ நம்ம திசையில் இந்த சொல்கிறோமே, இது வந்து பொத்தாம் போதில் ஐயா இது மாதிரி திசையை பயன்படுத்துங்களுக்கு கிடைக்கணும் இல்லை. முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள், முனிவர்கள் எல்லாருமே நேதை வகுத்து வச்சுக்கிறான். அறிவியலுக்கு முன்னாடி ஆன்மீகம் தோணுது. இது அறிவியலும் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயம். செரிமானம் அப்படின்ற விஷயத்துக்கு நீங்கள் கிழக்கு உட்காந்து சாப்பிடும்போது உங்களுக்கு செரிமானங்கள் சரியாகும். அப்போது இப்போ ஒரு தேவைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது குடும்பத் தலைவர் நம்மளுக்கு பொருளாதார சார்ந்த விஷயங்கள் வேணும்னு சொல்லும்போது நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே என்ன பண்ணணும், மேற்கு திசையை பயன்படுத்துங்க, அது உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு விஷயத்தை வகுத்துதாங்க. இப்போ எங்கள் வீட்டில் ஒரு பையன் இருக்கிறான், சரியாக படிக்க மாட்டான்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அவசியம் அவனை கிழக்கு திசையை நோக்கி உட்காந்து படிக்க சொல்லுங்கள், சாப்பிட சொல்லுங்கள், ரெண்டு விஷயமா பயன்படுத்த சொல்லுங்கள். அவனுக்கு கல்விக்கான விஷயங்கள் அவனுக்கு செம்மையாக வரும். கிழக்குக்கு அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் உண்டு. நம்ம நமக்கு என்ன தேவை அப்படின்னு வீட்டில் முடிவு பண்ணிக்கணும். ஓகே, நம்மளுக்கு இப்போ எல்லாருக்குமே செல்வ செழிப்பான விஷயங்கள் நம்மளுக்கு வேணும்னு சொல்லும்போது அந்த திசையை பயன்படுத்தணும். கல்வி சார்ந்த விஷயத்துக்கு இப்படி பயன்படுத்தணும். பொத்தாம் பொதுவாக எல்லாத்துக்கும் நல்ல விஷயம் வேணும் போது கிழக்கு அப்படின்றது பொதுவான விஷயங்கள், பொது நேதி எல்லா விஷயத்துக்குமே உள்ளடக்கிய நன்மையான விஷயத்தை கிழக்கு நோக்கி உட்காந்து சாப்பிடும்போது நன்மை நிச்சயமாக கிடைக்கும்.
பொதுவாவே வந்து இந்த தெற்கு பக்கம் அப்படின்னு சொன்னாலும் கொஞ்சம் பயப்படுவாங்க. ஆனா நீங்க தெற்கு பக்கமும் இருந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றீங்க.
இல்லைம்மா, அது லக்ஷ்மிக்கான திசை. மகாலட்சுமின்னு சொல்லிட்டு அவங்களுடைய திசை. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொருத்தரும் ஒரு அதிதேவதை வந்து வாசம் செய்வாங்க. நம்ம இப்போ சிவன் சொன்னோம் இல்லையா, வடக்குன்னு போது சிவன் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அது ஒரு ஆத்தரைஸ் பர்சன் இருக்காங்க. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு தேவதைகளும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிங்க் ஆகிடுவாங்க, ஒரு லக்னத்துக்கு ராசின்ற மாதிரி. அதுக்கு வந்து மகாலட்சுமியுடைய விஷயங்கள் இப்போது மறைபொருளாக ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்லியிருப்பாங்க முன்னோர்கள். இன்னும் இன்னொரு குரூப் என்ன பண்ணோன்னா, அடுத்தவங்க பலன் கிடைக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு சில விஷயத்தை மறைபொருளாக வச்சுருப்பாங்க. அதுக்கு நான் பல உதாரணம் சொல்லுவேன். இப்போ இதில் இதில் இந்த நீங்கள் இந்த விஷயம் கேட்டதுனால இந்த மக்கள் சம்பந்தமான ஒரு விஷயம் கேட்கும்போது நான் கூடுதலான ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ சனி பயிற்சி சமீபத்தில் வந்தது. இப்படி எப்படி மேற்கு திசைக்கு ஒரு மறைபொருளாக வச்சு மக்களை மேற்கு திசையை பயன்படுத்தாதீங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் போச்சோ, அந்த மாதிரி இப்போ சனீஸ்வர பகவான் விஷயத்துலையும் நிறைய பேர் பயமுறுத்துவாங்க. ஐயா அவனுக்கு சனி பயிற்சி ஆயிடுச்சு, இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும். தயவு செஞ்சு எந்த கிரகத்தை பார்த்தும் யாரும் பயப்படாதீங்க. நம்ம செஞ்ச கர்ம வினைக்கு ஏற்பட்டு தான் கிரகங்கள் செயல்படும். இப்போ சராசரியாக உலகில் நடக்கிற விஷயத்த சொல்கிறேன். இந்த சனீஸ்வர பகவானால் உங்களுக்கு என்றைக்குமே சிக்கல் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சின்னு வச்சுக்கோங்களேன். சுடுகாடு, இறப்பு, இதுதான் முக்கியமான டாபிக். இறப்பு சம்பந்தமான நிகழ்வு உங்கள் அருகில் எங்கே நடந்தாலும் முதல் ஆளாக நின்று எல்லா விஷயத்தையும் போய் செய்யுங்க. வாலண்டரியாக போய் செய்யுங்க, உதவி செய்யுங்க. கடைசி வரைக்கும் சுடுகாடு வரைக்கும் போயிட்டு நீங்கள் சம்மந்தப்படுத்தி உங்களை வந்து அதில் வேலையில் ஈடுபடுத்தியாங்க. எந்த சூழ்நிலையும் கர்மகாரகன் உங்களுக்கு மிக மிகப்பெரிய துன்பத்தை தரமாட்டார். சுடுகாடுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இறப்புன்றது ஒரு முக்கியமான நிகழ்வு வாழ்வியல்ல. அந்த விஷயத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு இப்போ ஆதரவு கொடுத்து செயல்படுத்துறீங்களோ அவ்வளோ நன்மையான விஷயம் ரிட்டர்ன் கொடுப்பார் சனீஸ்வர பகவான். அவ்வளோ மனசை சந்தோஷப்படுவார். நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறது, ஆராதனை பண்ணுறது, கோயிலில் போய் அவருக்கு அவர் விஷயத்தை சனீஸ்வர பகவான் என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்க மாட்டார். ரொம்ப நீதிமான், நெறியாளர், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோ சீக்கிரம்லாம் அவர் சாய்க்க முடியாது. ஆனால் அவர் கல்லுக்குள் ஈரன்ற மாதிரி அவர் ஒரு விஷயத்தில் இலையிடுவார். அவர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறாங்களோ அப்போ நம்மளுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சிடுவார். அப்போ உடல் ஊனமுற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகள் உதவி செய்யும்போது சனீஸ்வர பகவான் பெரிய கெடுதல் பண்ண மாட்டார். அந்த இறப்பு கர்ம நிகழ்வுக்கு யாரெல்லாம் நீங்கள் உதவி செய்கிறீங்களோ உங்களுக்கு எந்த சூழ்நிலையுமே சனீஸ்வர பகவான் மிகப்பெரிய உங்களை டச்சே பண்ண மாட்டார். அது எந்த கோச்சார கிரகங்கள் எப்படின்னா இருக்கட்டும், தசாபுக்தி எப்படின்னா இருக்கட்டும், இது வெளிப்படையாக நான் சொல்லக்கூடிய விஷயம். தயவு செஞ்சு நீங்கள் திருமணத்துக்கு போய் வாழ்த்துறீங்களோ இல்லையோ, அது ரெண்டாவது கட்ட நிகழ்ச்சியாக வச்சுக்கோங்க. இறப்பு அப்படின்னு கேள்விப்பட்டுட்டீங்கன்னா யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் தயவு செஞ்சு உதவி செய்யுங்க. அது மிகப்பெரிய புண்ணியம். உங்கள் எட்டு தலைமுறைக்கு அந்த புண்ணியம் வந்து சேரும். உங்கள் தெருவில் ஒரு சம்பவம் நடந்துச்சு, தாராளமாக போய் செய்யுங்க. சப்போஸ் நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், வெளியூரில் இருக்கிறேன், எல்லாம் செய்ய முடியாதுன்னா அது போன்ற நிகழ்வு யாரெல்லாம் நடத்துகிறாங்களோ அவங்களுக்கு அது தேவையான உதவி செய்யுங்க, பக்கத்தக்கத்தில் செய்யுங்க. இந்த விஷயம் செஞ்சீங்கன்னா எத்தனை சனி பயிற்சி வந்தாலும் நீங்கள் சனீஸ்வர பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு வாழ்நாளில் என்றைக்குமே இருக்காது. ஏன்னா இது போன்ற விஷயங்கள் தான் மக்களை தெளிவுபடுத்தி ஆகணும். ஒரு சிலர் மறைபோ மறைமுகமாக பயமூத்துற விஷயம் செஞ்சிடுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சுடுகாடு அப்படின்னோடனே நம்ம மக்களுக்கு ஒரு பெரிய பயம் வருது. நான் ஓப்பனாக சேலஞ்சாக சொல்வேன், முதல் புனிதமான இடம் எது அப்படின்னா அது சுடுகாடு மட்டும்தான். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பர்சனலாக சொல்லுது. ரெண்டாவது தான் கோயில், ரெண்டாவது தான் கோயில். முதல் விஷயம் எதுனா சுடுகாடு. அவ்வளோ அற்புதமான ஒரு சக்தி நிறைந்த விஷயம் சுடுகாடு. காளி மாதாவும் காலபைரவரும் இருக்கக்கூடிய இடம். நம்ம மக்கள் முன்னோர் என்ன பண்ணிட்டாங்க, சுடுகாடுக்கு போகாது, அந்த பக்கம் போகாது, அங்கே பேய் இருக்கும் அப்படி இப்படி சொல்லி நம்ம பயமுறுத்தி விட்டாங்க. அவ்வளோ அற்புதமான புனிதமான இடம். நீங்கள் சுடுகாட்டில் உட்காந்து ஒரு தியானம் பண்ணீங்கன்னா அவ்வளோ அற்புதமான பவர் எனர்ஜி கிடைக்கும். அது ஏன் சொன்னாங்கன்னா, அங்கே கேட்டதை கொடுக்கக்கூடிய வரம் காளியம்மா இருக்காங்க. காளி வந்து எந்த பக்தன் வந்து கே எதை கேட்டாலும் டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க. சிவனும் அப்படி தான், காலபைரவர் எதை பற்றி கவலைப்பட மாட்டார். அதுக்கப்புறம் அவருக்கே துன்பமான விஷயம் நடந்தாலும் முதல்ல வரத்தை டக்குன்னு எடுத்து கொடுத்துருவார். அப்போது கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய தன்மை அந்த சுடுகாட்டில் உண்டு. அந்த சுடுகாடு பூஜைக்கு மகிமை உண்டு. நீங்கள் நல்லது நடக்கணும் போது சுடுகாடு பக்கம் போகும்போது ரெண்டு நிமிஷம் நின்று முன்னோர்களை வணங்கிட்டு போனீங்கன்னா நன்மையான விஷயம் நடக்கும். அப்போது இது போன்ற விஷயங்களை அந்த காலத்தில் எல்லாருமே சிஸ்டமேட்டிக்காக பண்ணினால்தான் அவங்க எல்லா வளங்களும் பெற்றிருந்தாங்க. இன்னும் குறிப்பிட்ட நபர்கள் சுடுகாட்டில் இல்லாமல் தன்னுடைய முன்னோர்களை தன்னுடைய நிலத்திலே போச்சு குலதெய்வமாக வணங்குற விஷயமும் உண்டு. அப்போ அவங்க வாழ்க்கை முறையில் எல்லாமே நல்லா தான் இருந்தாங்க. அதனால் சுடுகாடு எந்த பக்கமாவது எங்கேயாவது போனப்போ பார்த்தீங்கன்னா நின்று வணங்கிட்டு போங்க, நன்மை கிடைக்கும். சனீஸ்வர பகவானால் எனக்கு எந்த பிரச்சனையும் லைஃப் வரக்கூடாதுப்பா ஏன்னா நீண்ட நெடிய காலம் ட்ராவல் பண்ணுற ஒரு கிரகமாச்சேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிங்கன்னா, இறப்பு நிகழ்வுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சீங்கன்னா துன்பம் அப்படின்றது மிக பெருமளவு குறைஞ்சது. ஆணித்தரமான உண்மை. செஞ்சு பாருங்கள், இந்த அற்புதமான பலனை அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும்.
எவ்வளோ ஒரு பெரிய பதட்டமான ஒரு மக்கள் இருப்பாங்க. இந்த ஏழரை சனி இருக்கும், அட்டமத்து சனி இருக்கும், அசாம் சனி இப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை
இருக்கு, எல்லாமே உண்மை. நம்ம இதில் மாறுபட்ட கருத்து சொல்ல வரல. அஷ்டமசிலிருந்து, கண்டசிலிருந்து, பாதசனிலேருந்து, ஏழரை சனிலேருந்து எல்லாமே வாழ்வியலில் கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள். நம்ம அதுக்குள்ளே போகல. இங்கே கர்மாவை அனுபவிச்சு தான் தீரணும். ஆனால் அந்த கொன் கர்மாவை குறைக்கிறதுக்கான விஷயம் இது. நீங்கள் அட்வான்ஸ் எங்கே போங்கன்றேன், அது எப்போனா வந்து போட்டோம். நீங்கள் வாழ்வியலில் நடைமுறையில் இதை பயன்படுத்தினே வாங்க, அந்த துன்பமே உங்களுக்கு தெரியாது. எல்லோரும் பார்க்குற சொல்லுவாங்க, அவனுக்கு ஏழரை சனியாச்சு, என்ன எது நடந்துச்சுன்னு. அவனுக்கு எதுவுமே அந்த ஃபீலே இருந்திருக்காது. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ண வர ஆரம்பிச்சிங்க. அந்த கர்ம நிகழ்வை, கர்மாவை குறைக்கிறதுக்கான விஷயத்தை ஈடுபட ஆரம்பிக்கும் போது அந்த துன்பங்கள் பனி போல் விலகிற விஷயத்த அந்த காலத்து முன்னோர்கள் சொல்லி வச்சான். இதெல்லாம் செஞ்சுனே இருந்த எல்லா மக்களுமே அந்த காலத்துல நல்லாவே இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சில விஷயத்தை விட்டு போயிட்டோம், துன்பங்கள் அதிகமாகிடுச்சு. செஞ்சு பாருங்கள், அந்த உண்மையை உணர்வீங்க.
அடுத்தது இந்த காணொளியினுடைய நிறைவா நான் வந்து ஒரு விஷயத்த கேட்கிறேன். வீட்டுல வந்து கடன் அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. ஏதோ நம்ம ஒரு செய்யற விஷயத்தால கூட அந்த கடன் அதிகரிச்சுட்டு போறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு இல்லையா? அப்படி நம்ம என்ன விஷயம் அந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், நமக்கு தெரியாமலே கூட சில விஷயங்கள்லாம் நம்ம செய்யறோம். ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது பொருட்களை சேர்க்கிறது மூலமாவும் கடன் அதிகரிக்குமா?
தேவையற்ற பொருட்களை வீட்டுக்குள்ளே சேர்க்காதீங்க, ஒரு கிரக ஆக்டிவேஷன் ஆகிடும். அதில் முக்கியமான விஷயம், இன்றைய காலத்தில் மக்கள் செய்யக்கூடிய, நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய விஷயம் இது, தவிர்ப்பது மிக மிக நல்லது. எதுன்னா இந்த பிளாஸ்டிக்கை மேக்சிமம் தவிர்த்துருங்க. எந்த வகையில தவிர்க்க பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ஆர்வத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் நம்ம ஏதாவது ஒரு பொருள் ஆர்டர் பண்ணியிருப்போம், அது பிளாஸ்டிக் தான் வந்திருக்கும். அதை கழுவி சுத்தம் பண்ணி வேறு ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துவாங்க. அப்படி எங்கெங்கெல்லாம் போகுமோ போகும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் கூடுதலாக அந்த Plastic Carry Bag-ஐ வாங்கி வந்து சேர்க்கறது, அது வேறு ஒரு இந்த டப்பா வேறு பொருளுக்கு பயன்படுத்து, இப்படி நிறைய பயன்படுத்துவாங்க. தயவு செஞ்சு இது போன்ற தவறுகளை செய்யாதீங்க. அது தேவையற்ற சங்கடங்களும் வீட்டில் கொடுக்கும். எந்த பொருள் எதுக்கு பயன்படுத்துமோ அதை பயன்படுத்துங்க. நிறைய நீங்கள் நிறைய வாங்கி வைப்பாங்க. நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அதில் அது கறிவேப்பிலை போட்டு வைக்கிறதுக்கு, தக்காளி போட்டு வைக்கிறதுக்கு, வெங்காயம் போட்டு வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அந்த கேரி பேக்கை பயன்படுத்தி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவாங்க. அந்த இப்போ ஏதாவது ஒரு பொருள் ஆர்டர் பண்ணுறீங்க, ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கழுவி சுத்தம் பண்ணி அதில் ஒரு பொருள் போட்டு வச்சுருப்பாங்க. அது போன்ற தயவு செஞ்சு இந்த விஷயத்தை செய்யாதீங்க. அது ஒரு சில கிரகங்கள் ஆக்டிவேஷனால அது நன்மையான விஷயத்தை கொடுக்காது. கடன் சுமை மட்டும் இல்லை, மன சுமையும் கொடுக்கும். நீங்கள் கடன் மட்டும் தான் சொல்கிறீங்க, மன வருத்தத்தை கொடுக்கும், மன சோர்வு கொடுக்கும். அது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் அதை விளையாட்டாக செய்யக்கூடிய விஷயந்தான். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கூட பின்னி வச்சுருப்பாங்க, அதுதான் அதிகமாக அதிகமாக பயன்படுத்துவாங்க. இன்றைக்கி அது அந்த விஷயத்தை நிறைய பேர் மக்கள் மறந்துட்டாங்க. அந்த பின்னி போக எடுத்துன்னு போகக்கூடிய பே பேக்கில் அவ்வளோ அற்புதமான விஷயம் அடங்கியிருக்கு. அதுவும் பிளாஸ்டிக் தான். ஆனால் இந்த போன்ற பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் கிடையாது. ஆனால் தயவு செஞ்சு இந்த கேரி பேக் அப்படின்ற பிளாஸ்டிக் பொருட்களை மேக்ஸிமம் தவிர்த்துடுங்க. அப்படியே வந்தாலும் மிக மிக குறைந்த அளவுக்கு பயன்படுத்துங்க. அதை சேமித்து வைக்கிற பழக்கத்தை ஏற்படுத்தாதீங்க. நிறைய பேர் வீட்டில் நான் பார்க்குறேன், ஒரு இது க கருப்பு கலரில் ஒரு இருக்கு கேரி பேக் இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கேரி பேக் அதுக்குள்ளே போட்டு வச்சுருப்பாங்க.
மடிச்சு மடிச்சு கூட வச்சுப்பாங்க.
வச்சு அது ஒரு வச்சு வச்சுருப்பாங்க. தேவைக்கு பயன்படுத்தலாம், தேவைக்கு பயன்படுத்தலாம் நினைக்கிறாங்க. அது தேவைக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயம் இல்லை. அது ஒரு கிரகத்தை நீங்கள் ஆக்டிவேஷன் நேரடியாகவோ மறைமுகமாக ஆக்டிவேஷன் பண்ணிட்டீங்கன்னா கடன் மட்டுமல்ல, ஒரு சில பிளாக் மேஜிக்னு சொல்லுவாங்க, அதுக்கான சம்மந்தப்பட்ட கிரகம் அதில் இருக்குது. அந்த வீட்டில் மறைமுகமான சிறு சிறு அமானுஷ தோன்றல் ஏற்படுறதுக்கும் இது ஒரு விஷயமாக மாறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் என்னடா இப்படி பயமுறுத்த நினைக்காதீங்க, தயவு செஞ்சு இது போன்ற பொருட்களை தவிர்த்துருங்க. எதுக்கு பயன்படுத்தணுமோ அந்த பொருளை வாங்கிட்டு அப்போயே டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. அது அங்கிருந்து வெளியே போயிடணும். வீட்டுக்குள்ளே நீண்ட நாட்கள் அது வாசம் செய்தால் இது போன்ற தொந்தரவுகள் ஏற்படும். இன்றைக்கி ஒரு மார்க்கெட்டு போகிறீங்க, ஒரு காய்கறி வாங்கி வரீங்க, ஒரு கேரி பேக்கை பயன்படுத்துறீங்கன்னா அந்த கேரி பேக்கை அதோடு முட்டுட்டு நீங்கள் டஸ்ட்பினில் போட்டு முடிச்சிடணும் கதையை. ரீசர்க்கிள் மாதிரி திரும்ப திரும்ப அதை பயன்படுத்துகிற விஷயத்தை இப்போ சேர்த்து வச்சுனே இருந்தீங்கன்னா தேவையற்ற பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், தேவையற்ற அமானுஷ தொந்தரவுகள், இது போன்ற விஷயங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே மெல்ல மெல்ல நீங்களே வாலண்டரியாக வர வைக்கக்கூடிய விஷயமாக மாறிவிடும். அதனால் மேக்சிமம் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட்டு வீட்டுக்குள்ளே பிளாஸ்டிக்கை தவிர்ப்பது நல்லது. ஒரு பர்சன்ட் வேறு வழி இல்லைன்னு பயன்படுத்தலாம். அதையே திரும்ப திரும்ப பயன்படுத்துகிற விஷயத்தை மட்டும் வச்சுக்காதீங்க. அதை அதிகமாக சேமித்து வச்சுக்கிற பழக்கத்தையும் என்கரேஜ் பண்ணாதீங்க. அது வீட்டுக்கு நல்லது அல்ல.
அதாவது யூஸ் அண்ட் த்ரோ அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா நம்ம யூஸ் பண்ணி த்ரோ பண்ணாம அதை யூஸ் பண்ணி ரீயூஸ் பண்ணிட்டே இருக்கு.
அது ஒரு ஆர்வத்தில் பண்ணக்கூடிய விஷயம். சரி, இன்னொரு பொருளை நம்ம வாங்குறது பதில் இதில் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு, பட் இதோட உள்ள அர்த்தம் அவங்களுக்கு தெரிஞ்சால் செய்ய மாட்டாங்க. நம்ம அதான் வெளிப்படையாக சொல்கிறோம், அம்மா வேணாம், சேமித்து வைக்காதீங்க, அதை அப்போயே டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. அது வீட்டில் இருக்கிற குடும்ப நபர்களுக்கு நல்லதல்ல.
நிச்சயமாங்க ஐயா, ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து பலருக்கும் புரியுற மாதிரி சொல்லியிருந்தீங்க. எவ்வளோ நல்ல விஷயங்களை நம்ம வரவேற்றாலும் இந்த மாதிரி சில தவறுகளை செய்யறது மூலமா சில பிரச்சனைகளை நம்மளே வந்து விலை கொடுத்து வாங்குற மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டு இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கு நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா, நன்றி.
உங்களுடைய சுய ஜாதகம் தொடர்பிலான கேள்விகளுக்கு பாலார் சுவாமிகளிடம் வந்து நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா திரையில தெரிகிற இந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்க அழைப்புகளை மேற்கொள்ளலாம். நன்றி.
டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர். சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.